ரோட்டில் நீங்கள் சொல்கிறீங்க, புத்தின்ற ஒரு மனுஷன் சொல்கிறான் உங்ககிட்ட, சாமி ஒரு ஆள் போகிறான் சாமி அப்படின்னு சொல்கிறான். சித்தன்ற இன்னொரு ஆள் சொல்கிறான், இல்லைப்பா நல்ல மனுஷன்பா அவர், அவர் ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறான். அகங்காரன்ற மனுஷன் என்ன பண்ணுறான், நீ போய் மடக்கிறியா இருந்தாலே இல்லை நான் மடக்கட்டா, உன்னால் முடியலன்னா நான் செய்கிறேன் அப்படின்னு போய் செய்கிறான். அப்போது இந்த அந்த கரணம்ன்ற அந்த மனசு என்ன பண்ணுது, மூணு அடியாட்களை வச்சுக்கின்னு வேலை வாங்குது. சிந்திக்க பார்க்க சொல்லுது, ஒன்றை சிந்திக்க சொல்லுது, ஒன்றை செய்ய சொல்லுது. இது மூணுக்கும் முதலாளியாக இருக்கிறது மனசு. அதனால தான் ஆன்மீகத்தில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, முதல்ல அகங்காரத்தை அழி. அகங்காரம் அழிஞ்சினாவே நீ சாதுவான மனுஷனாயிடுவ. அகங்காரம் அழிஞ்சினாவே நல்லதை மட்டும் யோசிப்ப. அகங்காரத்தினுடைய தன்மை என்னன்னா நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும், எதையுமே துணிஞ்சு செய்யும் அது. அப்போ நன்மை செய்யும் போது அது நமக்கு சாதகமாக இருக்கும், தீமை செய்யும் போது நமக்கு பாதகமாக இருக்கும். அப்போ இந்த அகங்காரத்தை அழிச்சிட்டா அங்கே வந்து சித்தம் புத்தி மட்டும் நிற்கும். சித்தம்னா அறிவு, புத்தின்னா ஆலோசனை. அப்போ இந்த ரெண்டு சேர்ந்து செய்யும்போது வெளி விஷயத்துக்கு வேலை இல்லை. அப்போ இந்த ரெண்டுக்கும் என்ன பண்ணிடும், சம்பளம் கொடுக்க முடியாது இந்த மனசால். அப்போ இந்த ரெண்டு பேரையும் ஒதுக்கிடும். அது ஒதுக்கிட்டா இந்த மனமாகப்பட்டது தனித்து இயங்காது. ஏன்னா இது வாழுங்காலத்தில் இது அடியாட்களை வச்சுன்னு இருந்து பல பேருக்கு பல துன்பங்களை கொடுத்துச்சு. அப்போ இப்போ இது தனித்து இருந்ததுன்னா அந்த துன்பத்தை அனுபவிச்ச அத்தனை பேரை இத்த விடுவாங்களா? இது பாதிப்புக்கு ஆளாயிடும். அப்போ இது என்ன பண்ணும், இது எங்கிருந்து வந்ததோ அங்கே போய் சேர்ந்துடும். அப்போது அகங்காரம் இல்லை, சித்தம் இல்லை, புத்தி இல்லை, மனம் இல்லை. இந்த நாளும் அந்த காரணமாக மறைமுகமாகவே இருக்குது. எது இதில் ஈரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, இத்தனை இருந்தும் அந்த மனம்ன்ற பொருள் உலகம் ஃபுல்லாக பேசி நிற்கிறோம். எது மனம்? அது ஒரு கெட்டி பொருளான்னா இல்லை. அப்போ மனம்ன்றது என்னன்னா அது ஒரு மாயை பொருள். அது ஆன்மாவனுடைய குழந்தை. அது அந்த ஆன்மாவனுடைய குழந்தை மனமாக இருக்கிறதால மனத்தினுடைய தன்மை என்ன? ஆசை. இந்த ஆசைன்ற ஒரு பொருள் இருக்கிறதால உலகத்தில் செயல். அந்த செயலில் நல்ல செயல் தீய செயல் ரெண்டும் வரும். அப்போ இந்த மனமாகப்பட்டது நன்மையும் செய்து தீமையும் செய்து. இதுக்கு நன்மை இதுக்கு சாதகமாக இருக்கிற வரைக்கும் நம்ம செய்ததெல்லாம் சரி, நம்ம பேசுனதெல்லாம் சரி அப்படின்னு முடிவு பண்ணிடும். ஆனால் இது செய்த செயல் இதுக்கே பாதகமாக வரும்போது அடே நம்ம தப்பு பண்ணிக்கிறோம், நம்ம ஏதோ தவறு பண்ணிக்கிறோம், இனிமேல் நம்ம அந்த ப தவறை பண்ணக்கூடாது, இனிமேல் அப்படி பேசக்கூடாது, நம்மளை நம்ம திருத்திக்கணும் அப்படின்னு நிற்கும். அந்த பாதிப்பு வராத வரைக்கும் அது அகங்காரத்தை கையில் வச்சுக்கணும், ஆடு ஆடுன்னு ஆடும். இது மறைமுகமாகவே இருக்குது. ஆனால் மனம்ன்ற ஒரு பொருள் கெட்டி பொருள் கிடையாது. ஏன்னா ஆன்மான்ற ஒரு பொருள் கூட இருக்குது, மனம்ன்ற ஒரு பொருள் கிடையாது. என்னது பதிலாம்?
ஐயையோ இதெல்லாம் போடக்கூடாதுப்பா எனக்கு. எடு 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 அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. நானே மாலைகளை போட்டு உட்காந்துங்கன்னா நான் அதை போடு. சேரே நான் செய்து கொடுத்தது இப்போ உட்கார மாட்டேன்றேன். இதெல்லாம் எடுத்துன்னு வந்து போடுறீங்க, போட்டாக்கு போடுங்க. அப்போது இந்த மனமாகப்பட்டது அழிஞ்சாதான் ஞானம் பெறும். இந்த மனம் அழியணும்னா முதல்ல அழிய வேண்டியது அகங்காரம். அகங்காரம் அழியணும்னா முதல்ல அழிய வேண்டியது ஆசை. ஆசை அழிந்தால் அகங்காரம் அழியும். அகங்காரம் அழிந்தால் புத்தி அழியும். புத்தி அழிந்தால் சித்தம் அழியும். சித்தம் அழிஞ்சால் மனம் அழியும். மனம் அழிஞ்சால் ஞானம் பிறக்கும். அப்போதான் மனிதனுக்கு உண்மை விளங்கும். அந்த மனம் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு உண்மை விளங்கவே விளங்கா. நீ சொல்றது சரின்னுவான், உன்னொருத்தன் சொல்றதை தப்புன்னுவான். ஏன்னா இவன் மனசுக்கு எது சரின்னு போறதோ அதை மட்டும் சரின்னு எடுத்துப்பான். நீ எவ்வளவுதான் கத்தி கத்தி உண்மையை சொன்னீனாலும் அவன் மனம் ஏற்காது. ஏற்காத போது அது தவறாகவே தெரியும். இதனால தான் மகான்கள் ஒரே மகான்கள் கிடையாது, ஒரே கடவுள்கள் கிடையாது. ஏன்னா பலவிதமான கடவுள், எல்லாருக்கும் சீடர்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் பக்தர்கள் இருக்கிறாங்க. ஏன் ஒரே மாதிரி மனப்பான்மை இருந்ததுன்னா மக்கள்கிட்ட ஒரே கடவுள் இருந்திருப்பான், ஒரே குரு வந்திருப்பான். இல்லாதது காரணம் என்ன? கட்சி மாதிரி ஆகிப்போச்சு அது. இந்த கட்சியில் பத்து பேர், அந்த கட்சியில் பத்து பேர், அந்த கட்சியில் பத்து பேர், இவன் அவன் குறை சொல்றது, அவனை இவன் குறை சொல்றது. அதே மாதிரி ஆன்மீகமும் அதே நிலை தான். இதுக்கு அடிப்படை எதுனா மனசு. அதனால சொன்னா இந்த மனசு வந்து அடங்காத மனம் பாயுது. இதை அடங்கினா என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு மூச்சை நல்லா ஓட்டணும். இந்த மூச்சினுடைய நிலை என்னன்னா நல்வினை தீவினை செய்யறதே இது ரெண்டு தான். இந்த ரெண்டு இல்லைன்னா நீ இல்லை. அப்போ இதை நல்லா ஓட்டு. அப்போ உன் அடங்காத மாடுன்ற மனம் அடங்கிடும். அதனால இருவினை மாடுகளை ஏக விடு கோனே, உன் அடங்கமான மாடொன்று அடங்கி விடும் கோனே. ஆசையே பிறப்புக்கு அடிப்படை கோனே. ஆசைன்னு அவித்த வித்தே முளையாதே கோனேன்னு. அப்போ ஒரு ஒரு நெல் இந்த வருஷம் அடுத்து எடுத்து வச்சு அடுத்த வருஷம் விதை விதைச்ச முளைச்சிடும். ஆனால் இந்த வருஷம் எடுத்த நெல்லை அவிச்சிட்டீங்கன்னா முளைக்காது. அப்போது உன்னுடைய பிறப்பு மறுபடியும் வேணாமன்னா உன்னுடைய மனசை அவிச்சிடணும். அவிச்சிட்டா உனக்கு மறுபிறப்பு இல்லை. இது அவிக்காத வரைக்கும் மறுபிறப்பு வந்துக்கினே இருப்ப, தோன்றிக்கினே இருப்ப, மறைஞ்சிக்கினே இருப்ப. இதில் நீ என்ன சாதிச்ச? எத்தனையோ ஜீவராசிகள் உலகத்தில் வாழுது. எதுக்கும் இறைவன் ஆயிரம் இறைவனை வச்சுக்கலாம். அவன் அவனுக்கு பிடிச்ச இறைவனை வச்சுப்பான், அவன் அவனுக்கு பிடிச்ச தலைவனை வச்சுப்பான், அவன் அவனுக்கு பிடிச்ச ஞானியை பிடிச்ச வச்சுப்பான். எல்லாருக்கும் ஒரே ஞானி பிடிச்சதே கிடையாது, எல்லாருக்கும் ஒரே கடவுள் உலகத்தில் பிடிச்சதே கிடையாது. ஆனால் இத்தனைக்கும் அடிப்படை பேஸ் எதுன்னா மனம். அப்போ இந்த மனம் இருக்கக்கூடாது. மனம் இல்லைன்னா என்ன பண்ணணும் சாமின்னா, நீ உன்னையே அழிச்சிக்கோ.
நீன்றது நான்ன்றது இந்த மனம். அப்போ நான்ன்ற இந்த மனம் அழிஞ்சதுன்னா நீ கடவுள். அப்போ உனக்கு நன்மை தீமையே கிடையாது, வாதமே கிடையாது, பிரதிவாதமே கிடையாது, விதண்டாவாதமே கிடையாது. அப்போ மனத்தை அழி. சரி சாமி, மனத்தை எப்படி சாமி அழிக்கிறது? அதானே உங்கள் கேள்வி. அப்போ மனம் எப்படி அழியிறது? மனம் அழிஞ்சால் தானே நான் ஆண்டவனாக முடியும். மனமாக இருக்கிற வரைக்கும் மனுஷன் தானே. அப்போ மனுஷனாக இருக்கிற வரைக்கும் ஆசை இருக்க தானே செய்யும். ஆசை இருந்தால் தானே செயல் இருக்கும். இப்படி தானே வரீங்க. அப்போது இந்த மனத்தை அழிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றார். கறந்த பால் முளை புகா. மாட்டு இருந்தால் மடியில் பால் இருக்கும். ஆனால் அதே மாட்டில் இருந்து கறந்தோம்னா திருப்பி ஊற்ற முடியாது அதில். அதனால் சொல்கிறாரு, கறந்த பால் முளை புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா. வெண்ணெயில் தான் மோரில் தான் வெண்ணெய் இருக்குது. அது வேற வேற இல்லை, இது வேற இல்லை, ரெண்டும் ஒரு பொருள் தானே. ஆனால் அதை கடைஞ்சி எடுத்தீங்கன்னா திருப்பி அந்த வெண்ணெயில் இந்த மோர் ஒட்டாது, தனித்து நின்றுடும். அதில் இருந்த பொருள் தானா. அதே மாதிரி கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா. ஒரு சங்கு சும்மா கீழே வச்சிங்கன்னா கூட ஒரு சவுண்டு வந்துக்கினே இருக்கும். இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு பெரிய காம்பவுண்ட் சுவர் இருக்கும், கோயில் சுவர். அதுக்கு ஆப்போசிட்டில் கடல் தான் இருக்கும். அந்த கடலினுடைய ஓசை, அலையினுடைய ஓசை இந்த சின்ன சந்தில் கேட்கும்போது ஒரு இனிமையாக இருக்கும். அதை எல்லாரும் போய் காது வச்சு கேட்பான். அப்போது அந்த சங்குன்னு இருந்தால் ஓசை இருக்கும். அதை என்ன பண்ணுற, தூள் தூளாக உடச்சிடுப்பா அப்படின்னா. அதனால் கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்ப்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த காய்கனி பூ மரம் புகா. மரம் இருந்தால் காய்கனி இருக்கும், பூ இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் கீழே விழுந்தால் திருப்பி எடுத்து போய் ஒட்ட வைக்க முடியாது. மனம்னு இந்த ஆசை இருக்குண்டா, இருக்கிற வரைக்கும் பிறப்பு இருக்குண்டா. மனத்தை அழிச்சின்னா பிறப்பு இல்லைடா உனக்கு, அதை அழிக்க முயற்சி பண்ணு. சரி சாமி, இதை எதால் அழிக்க முடியும்? யோகத்தால் மட்டுமே அழிக்க முடியும்டா. அப்போ யோகம்ன்றது என்ன சாமின்னா அஞ்சு பஞ்சபூதங்களாகுது. அதனால சொல்கிறான் திருமூலன், ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூரியநாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்னா. டேய், நீ ஏன் நினச்சின்னு ஒரு கற்பனை பண்ணி சுற்றி நிற்காத உலகத்தில், உன்னால் அதை பிடிக்க முடியாது. ஒரு நல்ல குரு கிட்ட போ, அவங்ககிட்ட வாயாடாத, சொன்ன மாதிரியே நடந்துக்கோ, அது அடங்கிடண்டா. அது அடங்கி போச்சுன்னா உன் மனம் அழிஞ்சிடண்டா. மனம் அழிஞ்சு போச்சுன்னா நீ தாண்டா கடவுள், உனக்கு அழிவே இல்லாதவன்டா நீ அப்படின்னா. இவ்வளோ விஷயங்கள் சாமி. மனம் மனம்ன்றது சும்மா ஒரு வார்த்தை தான். அதுக்கு எவ்வளோ கதை சொல்ல வேண்டியது இருக்குது பத்தியா? இவ்வளோ சொன்னாதான் அது புரியும்.
கட்டுக்கடங்க மனப்பொறியை கட்டுமிடத்தை கட்டு வைத்துன்னு சொன்னா அதை கட்டுறதுக்காக தான் உங்ககிட்ட உபாயம்.
ஆ அதுதான் அதனால தான் சொன்னா, இதப்பா இதை நீ கட்ட முடியலன்னு விட்டுடாத.
ம். ஆமா. ம்.
விட்டு நான் செரு செத்து தெருவோரம் கிடப்பேன்.
ம்.
கட்டுதா? எப்படி சாமி கட்டுறது? அது பன்னெண்டு கால் குதிரையாகுது, நாலு கால் குதிரையே ஓடி என்னால் பிடிக்க முடியாது, இது பன்னெண்டு கால் குதிரையாக இருக்குது அப்படின்னா.
ஆ.
அதனால் சொல்கிறான், எட்டா புறவி அடி ஈராறு காலடியோ விட்டாலம் பாரமடி வீதியிலே தான் மறிக்கு கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாதோ அப்படின்னு.
ம். மூச்சை பற்றி தான் சொல்லுவாங்க.
எல்லாமே மூச்சு தான் சாமி. மூச்சு இல்லை நீ இல்லை நான் இல்லை சாமி.
ஆமாம்.
மூச்சு தான் நீ, மூச்சு தான் மனுஷன், மூச்சு தான் மனம், மூச்சு தான் பேச்சு, எல்லாம் மூச்சு. இந்த மூச்சு போனால் எல்லாம் போச்சு. அதனால இந்த மூச்சு வெளியே ஓடக்கூடாதுன்றான் ஞானி.
ம்.
இது எவ்வளோ வெளியே ஓடுதோ இது அவ்வளோ பெருசாயிடான். எது பெருசாயிடும்?
ம்.
இது நீள நீள இது பெருசாகினே போகுமா, இது குறுக குறுக இது அடங்கிடன்றான்.
ம். அதான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நாசிக்கும் உச்சிக்கும் மட்டும் ஆடணும்.
அதனால வள்ளுவன் ரொம்ப அழகாக சொல்கிறான், யாகவரா எனும் நாகாக்க சோகாப்ப சொல்லிழுக்கப்பட்டு.
ம்.
டேய், போகிற இடம் எது, என்ன பேசணும், என்ன தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கோ. எனக்கு நாக்குக்குது, நீ எது ஒன்றா பேசிட்டாரு அசிங்கப்பட்டு போடுவிடான்றான்
ம். கரெக்டு தான், கரெக்டு தான்.
இல்லை. அதனால் நம்ம எதை தெரிஞ்சுக்க வந்திருக்கிறோம் அதை தெரிஞ்சுக்கணும். ஆராய்ச்சி பண்ணுற இடம் இல்லை இது. இது என்ன பல்கலைக்கழகமா? இது
அந்த உபாயத்தை சொல்லி கொடுக்குற இடம் இது.
சொல்லி கொடுக்குற இடம். சொல்லி கொடுக்குறத கடைப்பிடிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
பேசிட்டு போகிறதுல ஒரு பயனும் கிடைக்காது, பொழுது ஒன்றா போகும்.
சரிதான் சார்,
அதை தான் நம்ம சொல்லி கொடுத்துங்கிறோம். இதை சொல்லி கொடுக்குறது சொல்லி நீ ஏன் தான் கேள சாமி, ஏன் அவரை போய் தோண்டிக்கிட்டு இருக்கிற?
சரிதான் சார்.
இதை சொல்லி கொடுக்கறத முறையோட கடைப்பிடிக்கணும். ஏன்னா இப்போ ஒரு ஆன்மீக சபைக்கு போறீங்க, ஒரு அஞ்சு லட்சம் பேர் உட்காந்துப்பான்.
ம்.
அவர் ஒரு குரு வருவார், அவர் ஒரு சப்ஜெக்ட் எடுப்பார், அவர் பேசுவார். அந்த அஞ்சு லட்சம் பேர் அமைதியாக உட்காந்துப்பான். கடைசியாக சொல்லுவார், உங்களையே நினைங்க, ஆழ்நிலைக்கு போங்க, அப்படியே உள்ளே போங்க.
கற்பனையிலே போவாங்க.
கற்பனை தான் மனித வாழ்வு. மனித வாழ்வே ஒரு கற்பனை தான். இவன் என்ன நினச்சிக்கிறான், நம்ம இன்னும் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் வாழ போறோம்னு கற்பனையில தான் வாழ்ந்துன்னுக்கிறான்.
அதான் பிரம்மகுமாரிகள்னு பண்றாங்க.
அதனால சொன்னா, வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுமுன்னா. நம்மால் என்ன சொல்லிங்கிறான், ஏ ஏரோப்ளேன்ல ஏறினா எரிஞ்சு விழுமான்னு கேட்டுக்கு நீ ஏறு சொல்லுவானா? பஸ்ஸில் ஏறினா எங்கன்னா இடிப்பியான்னு கேட்டுக்கு நீ ஏறு அப்படின்னுக்கிறான். அதை சொல்லலை. அதை சொல்ல அவரா ஓணும், நமக்கு தெரியாதா? அவ்வளோ பெரிய மேதையா ஓணும், வள்ளுவரா ஓணும், நமக்கே தெரியும். இல்லை யாருன்னா எங்கே நேரமாக கவுத்தானா நம்ம காலி நீட்டு. நாகேஷ் ஒரு கேள்வி கேட்குறான் நிருபர், சாமி பிளெயின் வந்து ஆகாயத்தில் பறக்குது, கப்பல் வந்து கடலில் போகுது, இது ஏன் சாமி ரெண்டாங்க போகுது? விபத்து ஏற்பட்டால் ஒருத்தன் கூட பழையக்கூடாதுன்னு போகுதுன்னாரு.
ம்.
ஆனால் வள்ளுவன் சொன்னது அது இல்லை வார்த்தை. டேய், நீ பிறந்தது உலகத்தில் நிஜம், இதை பொய்யின்னு நீ முன்னால் பேச முடியாது. போக போகிறதும் நிஜம், இதையும் பொய்யின்னு நீ சொல்ல முடியாது.
நிஜம் முடியாது.
இந்த ரெண்டுக்கு நடுவில் கடவுளுன்ற காலை புடி, இல்லைன்னு சொன்னால் வெக்கா போர்கிட்ட நெருப்பு காட்டின கதையாக போயிட விடானா. அதனால சொன்னான், வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுமுன்னா. சரி, இப்படி வாழ்ந்தா எப்படி சாமி இருப்பான்? அடப்பாவி, உலகத்தில் நிரந்தரமாக இருக்கும் உன் பேருன்னா. மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தா நிலமிசை ஏகினால் நீடு வாழ்வாடுறான்னா. அப்படி வாழ கற்றுக்கிடா, வாயாட கற்றுக்காதான்னா இல்லையா? இந்த மனம்ன்றதை அப்படி அடக்கணும். இப்படி கூட்டம் கூடி சாமி கும்பிட முடியுமானா கும்பிட முடியாது. கடவுள் வழிபாடே கிடையாது. இது இது வந்து ஒரு கிளாஸ், அவ்வளோதான். இது கடவுள் வழிபாடு கிடையாது. நான் ஒன்றும் பெரிய மகான் கிடையாது, நான் ஒன்றும் பெரிய ஞானி கிடையாது. அனுபவத்தை சொல்லின்னுக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் நினைப்பீங்க ஞானி இல்லை, சாமியார் இல்லை, சன்னியாசி இல்லை, இதெல்லாம் எதுக்குடா விட்டு வச்சுக்கிறேன்னு. இங்கே ஒரு அடையாளம் தெரியணும், அதுக்கோசம் வச்சுக்கிறேன். போலீஸ்காரன் போனால் காக்கி ட்ரெஸ் போட்டால் தானே போலீஸ்காரன், வெள்ளை ட்ரெஸ் போட்டு போனால் கும்பலில் போய் போடும். அது மாதிரி இது இப்போ எனக்கு. இதனால் இதுக்கும் கடவுளுக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. மயிரியா கேட்குறாரு கடவுளை, மனசை கேட்குறாரு, அது கொடுக்க மாட்டேன்றோம். அதனால் கடவுள் வழிபாடுன்றது உனக்குள்ளவே எண்ணி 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 ஏங்கி ஏங்கி தவிக்கணும். அதான் கடவுள் வழிபாடு. வாயால் பேசுறதுலையோ புக்கில் எழுத்தால் படிக்கிறதாலேயோ கடவுள் வழிபாடு கிடையாது. அதனால் சொல்கிறான், கடவுளை எப்படிம்மா கும்பிடணும், எப்படி ஐயா கும்பிடணும்? தனித்து இருந்து கும்பிட்றாங்க. கூட்டம் கூடி கும்பிடக்கூடாது. கூட்டம் கூடி என்ன என்ன பண்ணுவேன், அவர் என்ன நகை போட்டுக்கிறாரு, என்ன வாட்ச் கட்டிக்கிறாரு, அவர் என்ன வேஷ்டி கட்டிக்கிறாருன்னா பார்த்துட்டு இருப்பேன். கடவுளை கும்பிடுவியா? கோயிலுக்கு போகிறோம் அப்படி கும்பிடுவானா? கோயிலுக்கு போகிறவனுக்கு வாட்ச் என்னத்துக்கு, சாமி கும்பிட்றவனுக்கு? கோயிலுக்கு போகிறவனுக்கு நகை என்னத்துக்கு? இதையெல்லாம் மற்றவங்க பார்த்து நம்மளுடைய வசதிகளையும் வாய்ப்புகளையும் நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக வச்சுக்குது அதெல்லாம். இது அப்படி இல்லை, கடவுளை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே. அப்போ கடவுளை எங்கே தெரிஞ்சிக்க முடியும்? வெளியே தெரிஞ்சிக்க முடியுமா? முடியவே முடியாது. உனக்குள்ளவே உணர்ந்தால் மட்டுமே கடவுளை தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த உணர்தல் எப்படி வரும் அப்படின்னா, ஒரு குரு சொல்கிற பாதையை பின்பற்றி போகணும். அதனால தான் நான் ஏற்கனவே சாய் தர்மா டிவியில் ஒரு பேட்டியில் கூட கேட்டாங்க, ஒரு குரு எப்படி இருக்கணும், ஒரு சீடர் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. ஒரு குரு எப்படி இருக்கணும்னா ராமகிருஷ்ணர் மாதிரி இருக்கணும். ஒரு சீடர் எப்படி இருக்கணும்னா விவேகானந்தா மாதிரி இருக்கணும். ஏன்னா குரு சொல்ல தட்டாதவனாக இருக்கணும் சீடன். அதே மாதிரி ரமணருக்கு ஒரு சீடன் எப்படி இருக்கணும், ரமணர் மாதிரி இருக்கணும் குரு. சீடன் எப்படின்னா பால் பிரிண்டர் மாதிரி இருக்கணும் அப்படின்னு.
வள்ளலாருக்கு ஒரு சீடன் குரு எப்படி இருக்குன்னா வள்ளலார் மாதிரி தனித்து நிற்கணும். கட்டின பொண்டாட்டி கையில் திருவாசகம் கொடுத்துட்டு போயிடுறாரு. நம்ம பண்ணுவோமா? இவ்வளோ பேசுகிறோமே, முடியாது. வாயில பேசிடுவோம், செயலாண்ட போக முடியாது நம்மளால. உறுத்த மனசு. அவர் தாலி கட்டின அன்னைக்கே திருவாசகத்தை கொடுத்துட்டு அம்மா நான் உதவ மாட்டேன், இதான் உனக்கு உதவுன்ட்டு போயிட்டார். தனித்து போனாரு, தனித்து இருந்தார். அவருக்கு ஒரு சீடன் கல்பட்டு. இப்படி ஒவ்வொரு குருமார்கள் இவ்வளோ பெரிய மகான்களுக்கு ஒரு சீடன் ரெண்டு சீடன் தான் கிடைச்சான். எனக்கு சீடனே ஒன்றும் கிடைக்கல. ஏன்னா இன்னிய காலகட்டத்தில் சீடன் ஆகிறது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை. ரொம்ப கடினமான பயணம் அது. உலகத்தில் இருக்கிறதுலையே சும்மா இருக்கிறது கஷ்டம். சும்மா இருந்துட்டான்னா அவனே மகான். எண்பது வயசு தொண்ணூறு வயசு இப்போ அப்போன்னு உட்காந்துப்பான் தின்ன மேலே. தாத்தா என்ன பண்ணுறேன்னா சும்மா உட்காந்துக்கணும். சும்மா உட்காந்துக்க மாட்டான். அங்கே உட்காந்து யோசிப்பான், அமெரிக்காரை ஏன் அங்கே போய் கொண்டு போட்டான், இவன் ஏன் அவங்ககிட்ட சண்டை போட்டான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். ஏன்னா அந்த யோசனை இருக்கிற வரைக்கும் அவனுக்கு மனம் இருக்குது. அந்த மனம் போச்சுன்னா சும்மா இருந்துருவான். சும்மா இருந்தால் மகான் அவன்.
அதான் மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க.
ஆ அப்போது அப்படிப்பட்ட நிலைக்கு போனோன்னா எப்படி கடவுளை கும்பிடுனா கூட்டம் கூடி கும்பிடாதடா, தனித்தா கும்பிடு. உன் மூச்சு இஷ்டத்துக்கு உன் பக்கத்து வீட்டுக்காரன் வரைக்கும் ஓடக்கூடாதுடா, அது உனக்குள்ளே அடங்கி போகணுன்றான். அதனால் சொல்கிறான், முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் வரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாரும் இல்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனா. வெளியே கொளுத்திக்கின்னு பார்க்கறதில்ல. வெளியே கொளுத்துற குத்து விளக்க சொல்லல அவன், உள்ள கொளுத்துறான்றான்.
குத்து விளக்குன்னு
ஒரு விளக்கு எரியும் மேலே, அந்த பாடத்தில் கரெக்டாக போனான், போனவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனுடைய அடையாளம் நம்ம வெளியே கொளுத்திக்கிறோம். இப்போ சர்ச்சையில் போனால் மெழுகுவர்த்தி கொளுத்திப்பான், இந்து கோயிலில் போனால் குத்து விளக்கு கொளுத்திப்பான், மசூதியில் போனால் ஊதுவத்தி கொளுத்திப்பான். எதையோ ஒரு அடையாளம் வச்சுதான் எல்லாரும் கும்பிட்டுன்னுக்குறான். அடையாளம் இல்லாமல் கும்பிடணும், அதான் தெய்வ வழிபாடு. அதான் தெய்வ வழிபாடு. இதெல்லாம் பக்தி. இது தவறுன்னு சொல்ல முடியாது, இது தேவை. ஏன்னா எல்லாரும் ஞானியாக முடியாது. எல்லாரும் உலகத்தெல்லாம் உணர்வான், தன்னை உணர முடியாது. தன்னை உணர்ந்தவன் மட்டும்தான் ஞானி. அந்த உணருதல் அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அவன் உலகத்தை இழக்க தயாராக்கணும். ஏன்? கடவுள் மனிதனுக்கு தெரியும் போது உலகம் இருக்காது, உலகம் தெரியும் போது கடவுள் தெரியாது. அப்படிப்பட்ட நிலை இது. மனம் வந்தா உலகம் தெரியும், ஆன்மா வந்தா கடவுள் தெரியும். இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த ரெண்டு சின்ன விஷயத்துக்கு தான் இவ்வளோ பேசின்னு இருக்கிறோம்.
அதனால் அப்படி உணரணும் கடவுளை. அப்படி உணர்ந்தீங்கன்னா எல்லாராலையுமே அறிய முடியும். வாதம் பண்ணுறதாலேயோ வாக்குவாதத்திலேயோ கடவுளை அடையவே முடியாது. அது வந்து பொழுதுபோக்குக்கு பேசலாம். உன்னை உணருங்க, அதுதான் சொன்ன.
பாவ புண்ணியம் நம்ம எடுத்துட்டு போறோம்னு சொல்றோம்.
ம்,
இப்ப வரும்போது தானே கையை மூடி வருது, போகும்போது கையை திறந்து தானே போறோம். அப்ப வரும்போது கொண்டு வந்து இங்க வந்து விட்டுட்டு போறோமா, இல்ல இங்கிருந்து எடுத்துட்டு போறோமா?
நல்ல கேள்விதான். ஒரு அம்மா வயிற்றுல ஒரு கரு இருக்குது. அது ஏன் கையை மூடி இருக்குது, அது ஏன் ஓம் மாதிரி வளைஞ்சி இருக்குது அப்படின்னா, அது வந்து சிவோகம் அப்படின்ற பாவனையில் அந்த உயிரானது அங்கே இருக்குது. கருவில் இருக்கும்போது அதுக்கு எந்த கள்ளங்கபடமும் கிடையாது. அது எந்த பாவனையில் இருக்குது? நானே அதுவாக இருக்கிறேன். அதனால தான் அவ்வளோ இருட்டிலையும் அது தெளிவாக இருக்குது. நம்மளெல்லாம் அவ்வளோ பெரிய இருட்டில் போட்டோம்னா அந்த இருட்டை பார்த்தே செத்து போயிடும். ஆனால் அந்த கருவுக்கு ஒன்றுமே ஆகலை. ஏன்னால் நானே அவனாக இருக்கிறேன்ற அந்த சிவோகம் என்ற ஓட்டம் தான் உள்ளே ஓடிட்டு இருக்குது. அந்த மூச்சு அம்மாவோட மூச்சு அம்மாக்குள்ளே ஓடும்போது வேறு மாதிரி இருக்கும். அம்மாவோட தொப்புள் கொடியிலேருந்து குழந்தைக்கு ஓடும்போது அந்த பாவனை வேறு மாதிரியா இருக்கும்.
ம்.
அதுதான் அந்த குழந்தைக்கு உயிராகவும் உடலாகவும் அந்த சத்தம் தான் காப்பாற்றுது.
ம்.
அந்த நிலையில் அது அது கையை மூடிக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அது வெளி உலகத்துக்கு இன்னும் வரல.
ஓ.
அது தனக்குள்ளே தான் அது எல்லாத்தையும் அனுபவிக்குது.
ம்.
அதுதான் அந்த பாவனை. அந்த கையை மூடிக்கிற குழந்தை எதை குறிக்குதுன்னா, நான் அவனாக இருக்கிறேன்.
ம். ம்.
வெளியே வந்தோடனே கையை திறந்தது, நான் அவனாக இருந்ததை போய் மாற்றிட்டு இப்போ எவனவோ ஆகிருக்கிறேன். ஏன்னா வரவெல்லாம் உனக்கு ராஜா நீ டாக்டர் ஆயிடணும், ராஜா நீ வக்கீல் ஆயிடணும். கடைசியில் அந்த குழந்தைக்கு யாருன்னே தெரில. அதுதான் கதமா. அப்போ உள்ளே இருக்கும்போது பாவனை சிவோகம் பாவனையில் தான் அது கையை மூடினுக்குது. வெளி உலகம் வந்தவொடனே இந்த உலகம் அந்த பாவனையிலேருந்து அதை மாற்றி சிவ சிவத்தை மறந்துருப்பா, வெறும் அவத்தை நினை, இந்த உலகம் தான் உனக்கு பெருசுன்னு நமக்கு முன்னாடி அது பெருசாக நிற்கிது, உள்ள சிவம் பெருசாக நிற்கிறான். அதுதான் விஷயம்.
அதனால்தான் கை திறந்து.
ஆமாம்.
அப்புறம் காணாமல் காண்கின்ற காட்சி நிலை, கேளாமல் கேட்கின்ற கேள்வி நிலை என்னங்க ஐயா?
கேள்வி அப்படின்னா என்ன?
நிலை. ஆ.
காணாமல் காண்கின்ற காட்சி நிலை, கேளாமல் கேட்கின்ற கேள்வி நிலை.
கேளாமல் கேள்வி நிலை.
காணாமல் காணணும் அப்படின்னு ஒன்றுன்னா கண்ணு வேணும். ஒரு பொருளை நான் பார்க்குறேன்னா கண்ணு வேணும். கண்ணு இல்லாமல் எந்த பொருளையும் பார்க்கவே முடியாது. பார்த்தா அதுக்கு பேர் குருடன். குருடனுக்கு இரவும் இல்லை பகலும் இல்லை. கண்ணு இருக்கிறவனுக்கு தான் இரவும் இருக்குது பகலும் இருக்குது. Right, okay. கேட்காமல் கேட்டு, காதுன்னு ஒன்று இருந்தால் காதை வச்சு தான் நம்ம கேட்க முடியும். இது எல்லாம் உலக வாழ்க்கையில், சராசரி மனுஷ வாழ்க்கையில். ஏனால் நம்ம கேட்கறது நம்ம பார்க்கறது எல்லாம் வெளியே இருக்கக்கூடிய ஒரு பொருள்.
எல்லாமே வெளியே இருந்து தான் உள்ளே வருது, ஒரு நாளும் உள்ளேருந்து வெளியே போகலை. அப்போது இது எல்லாம் வெளியே இருக்கிறத கேட்கும், இது எல்லாம் வெளியே இருக்கிறத பார்க்கும், இது ஓகே. ஆனால் இந்த காணாத காட்சி காணக்கூடிய தகுதி யாருக்கு வரும்னா இதுக்கு கிடையாது. காண கேட்காத கேள்வி கேட்கக்கூடியது இதுக்கும் கிடையாது. அப்போ நாமளே என்ன பண்ணுறோம்? ஐயா சொல்லுவார், இதெல்லாம் வெளி வேஷம்பா, உள்ள ஒரு பொருள் குத்துக்கிறான், அதுக்கு பேர் என்னது? கட்செவி. ஒரே பொருள் கண்ணாவும் ஒரே பொருள் காதாவும் இருக்குது. நீ அந்த பொருளை தான் கேட்க முடியும், அந்த பொருளை தான் பார்க்க முடியும். அதுக்கு பேர் என்னது? கட்செவி. அந்த இடம் எது? சிற்றம்பலம், நம்மளோட புருவ மையம். அந்த இடத்துல நீ எதையாவது கேட்டால், அந்த இடத்துல நீ எதையாவது பார்த்தால் அதுதான் காணாத காட்சி, அதுதான் கேட்காத கேள்வி, அதுதான் காணாத கோலம். ஆனால் வெளியே நடக்கிற எதையுமே அங்கே கேட்க முடியாது. நாதம் பாடம்னு ஒன்று இருக்குது, வெளியே டமாரம் அடிக்கிறான். ஆனால் இதே டமாரம் உள்ளே அப்படி கேட்குமானா அப்படி கேட்காது. உள்ளே இருக்கிற உலகமே வேற. இங்கே அடிக்கிற சங்கு நோசம் அங்கே அப்படி கேட்குமானா அப்படி கேட்காது. இங்கே ஒலிக்கிற இந்த பெல்லோட சத்தம் அங்கே கேட்குமானா அப்படி கேட்காது.
இல்ல, வேற மாதிரி, வேற.
அதோட வேற்றுமையே வேற. அதனால தான் ஒரு சிலர் நம்ம லிஸ்ட் எழுதி கொடுக்குறாங்க, சங்கு சக்கரம் புசோனம் அது மாதிரி என்ன மாதிரி தீபாவளி பண்டு போட்டால் என்னப்பா வரும்? சங்கு சவணம் புசோனம் சரவெடி அந்த வெடி இந்த வெடின்ற மாதிரி நான் கேட்ட சாமி எல்லாத்தையும் லைனாக வைப்பேன். ஆனால் அந்த அங்கே அந்த மாதிரி வராது. பாடம் வாங்குறோம், கவனமாக இருக்கணும். எங்கே எதை கேட்கணும் அங்கே அதுவாக வேறு மாதிரி வரும். ஏனால் இந்த காது வெளியே கேட்குற விஷயம் வேறு, இந்த காது உள்ளே உணரக்கூடிய பொருள் வேறு. கவனம், எதையும் பிரித்து பார்க்கக்கூடிய தகுதி நமக்கு வேணும். சரிங்களா? அப்போ அந்த தகுதி நமக்கு இருந்தால் காணாத காட்சியெல்லாம் நாம் பார்ப்போம், கேட்காத கேள்வியெல்லாம் நமக்கு கிடைக்கும்.
கேட்காது.
சரிங்களா?
செயல் தியானம் என்றால் என்ன? செயலற்ற தியானம் என்றால் என்ன?
பாடம் பண்ணுறேன், நான் இருக்கிறேன், எனக்கு முன்னாடி இறைவன் இருக்கிறான். இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு லிங்க் செயின் இருக்குது. இது நான் செய்கிற செயல். எங்கள் ரெண்டு பேரும் யார் சேர்க்க போகிறா? நான் எதை பண்ணுறேனோ அதுதான் சேர்க்க போகுது. என்னால் நேரடியாக இறைவனோட கலக்கத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
அப்படி அந்த தகுதி இந்த உடம்புக்கும் எனக்கும் இருந்தால் பாடத்துக்கு வேலை இல்லை.
ம்
அப்போது என்னையும் தனியாக நான் இருக்கிறோம், ரெண்டு பேரும் இருக்கிறோம். அவன் தனியாக இருக்கிறான், நான் என்னையாக இருக்கிறேன். பாடம் பண்ணும்போது எங்கள் ரெண்டு பேரையும் சேர்க்கக்கூடிய ஒரே பொருள் எதுன்னா பாடம்.
ம் ம்
இதுதான் அந்த வேலையை பண்ணுது. ரெண்டு பொருளையும் சேர்க்காத ஒன்று, இது ரெண்டு பொருளும் சேர்க்குது எதுன்னா இந்த செயல் தான்.
ம்
இந்த செயல் மட்டும்தான் எண்ணெயாக இருக்கிற எண்ணெய் தண்ணியாக மாற்றி அந்த தண்ணியோட போய் சேரும். அதனால தான் அவர் திருமூலர் சொல்லுவார், அவன் யாருப்பா அப்படின்னா, அவன் யாருன்னா தீயினும் வெய்யன். உனக்கு எது எதுப்பா தெரியும்? சுடும் அப்படின்னு சொன்னால் உனக்கு நெருப்பு தான் தெரியும். ஆனால் அவன் நெருப்பு இல்லை, அதையும் தாண்டி. அவன் எப்படிப்பா இருப்பான்? சில்லுன்னு இருப்பான்பா. சில்லுன்னு இருப்பானா தண்ணி மாதிரி இருப்பானா? ஏன்னா நமக்கு அதுதான் தெரியும். அவன் தண்ணி இல்லைப்பா, அதையும் தாண்டி. அப்போ அதையும் தாண்டி அதையும் தாண்டினா எங்கே போகிறதுன்னா, நம்ம இந்த உணர்வு அற்ற நிலையில் ஒரு காட்சி வரும், அதுதான் செயலற்ற நிலைக்கு போகணும். ஆனால் அந்த செயலற்ற நிலைக்கு போனோம்னா இங்கே செயல் சுத்தமாக இருக்கணும். இந்த செயல் சுத்தமாக இல்லைன்னு சொன்னால் செயலற்ற நிலைக்கு யாராலையும் போக முடியாது. புரியுதுங்களா? செயல் சுத்தமாக இருக்கணும், பரி சுத்தமாக இருக்கணும். என் மனசு குரு தான் தெய்வம்னு நின்னால் அந்த செயல் சுத்தமாகும், அந்த செயலோட விளைவு அவனை போய் சேர்க்கும். அது செயலற்ற நிலைக்கு போய் சேர்க்கும். இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
பற்று, ஆசை, பேராசை, இதன் வேறுபாடு என்ன?
அருமீன் அருமீன் ஆசை அருமீன் ஈசனோடு இருப்பினும் ஆசை அருமீன். பற்று பேராசை, அப்புறம்
பற்று, ஆசை, பேராசை, இதன் வேறுபாடு.
பற்று இறைவனை அடையணுன்றதும் ஒரு பற்று தான், பொண்டாட்டி பிள்ளைங்களை அடையணுன்றதும் பற்று தான். ஆனால் இந்த பற்று சுடுகாட்டுக்கு போவோம், அந்த பற்று முக்திக்கு போகும். இப்போ எந்த பற்று எனக்கு வேணுன்ற தெளிவு வேணும். அப்போது ஆசை எது? புத்தர் சொன்னார், ஆசை தான்ப்பா துன்பத்துக்கெல்லாம் காரணம், ஆசையை விட்டுடுப்பா அப்படின்றாரு. ஆனால் கேள்வி கேட்குறோம் என்ன சொல்கிறான்னா, அப்போ அவருக்கு ஒரு ஆசை இருந்ததுல்ல, அந்த ஆசை வந்ததுனால தானே அவர் தான் யாருன்னு உணர்ந்தார். அப்போ அதுவும் ஆசை தானே, அப்போ அவர் அதை விடலை அப்படின்றாரு. அவருக்கு வந்தது ஆசை இல்லை, அவருக்கு வந்தது வைராகியம். ஆசைன்னா ஒரு முடிவே கிடையாது. இன்றைக்கி பத்து ரூபா வந்தால் போதும், அது ஒரு ஆசை. பத்து ரூபா சாப்பிட்டுட்டேன், நாளைக்கு நூறுரூபா வந்தால் நல்லா இருக்குமேனு யோசிக்கிறேன். அப்போ ஆசை ஒரு முடிவே இல்லை, அதுதான் ஆசை. வைராகியன்றது இதுதான் முடிவுன்னா அதை முடிச்சிட்டு நிற்கும், அதுக்கு மேலே அது புல் ஸ்டாப் தான், அதுக்கு மேலே கமாவே கிடையாது, தொடர்கதையே அங்கே கிடையாது. புத்தர் அடைஞ்சது வைராகியம். வைராகியன்ற ஒரு வாளை வச்சு ஆசைன்ற மரத்தை அவர் வெட்டினார். அப்போ ஆசை என்னன்னது அடுத்து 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 அடுத்துன்னு போயினே இருந்தால் அது ஆசை, அது வளர்ந்துக்கினே இருக்கும். பற்றுன்றது ஒன்றுத்துல மயங்கி பிடிச்சிப்போம்.
ஒரு சீடர் எப்போது குருவாக மாறுகிறார்?
ஒரு
சீடர் எப்போது குருவாக மாறுகிறார்?
நான் முழுமையான சீடனு அவருக்கு எப்போ புரியுதோ அப்போ தான் அவர் குருவாக மாறுவார். குருவுக்கான தகுதி என் குருநாதருக்கு நான் உண்மையான சீடன்னு யார் நினைக்கிறானோ, யார் குருநாதர் சொல்படி நிற்கிறானோ அவனுக்கு தான் அந்த தகுதி உண்டு. பாடம் பண்ணுறதுனால ஒரு ஆள் குருவாக மாறிட வாய்ப்பே கிடையாது. என் குருநாதருக்கு நான் ஒரு அடிமை, நான் சீடன் அப்படின்னு நினச்சி நிற்க நின்னா அந்த சீடன் ஒரு நாள் குருவாக மாற்றுவான். ஆனால் இந்த சீடன் குருவாக மாட்டான், அந்த குரு இந்த சீடனை குருவாக மாற்றுவார். எந்த குரு இது போஸ்டிங் இல்லை. இவ்வளோ வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம், இத்தனை வருஷம் செஞ்சால் கலாசி, அந்த வருஷம் முடிஞ்சால் ஒரு ஸ்கில்டு, அடுத்தது கிரேடு, அப்புறம் ஹெச்ஆர், அப்படியே போயினே இருக்கும். அந்த மாதிரி இங்கே நடக்குமானால் அந்த மாதிரி இங்கே போஸ்டிங்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. உண்மை சத்தியன்னு ஒரு படி அவர் சொன்னபடி நான் நின்னால் அவரே அதுக்கான நிலையை ஏற்படுத்தி கொடுக்கணும். அவர் கொடுத்தாதான் குரு. நானாக சொல்லிக்கினா குரு இல்லை, நானாக சொல்லிக்க வேண்டியது தான், சும்மா சொல்லிக்க வேண்டியதான். எங்கள் ஊரில் நிறைய பேர் சொல்லிக்கிறான், பெரிய பெரிய தாடி வளர்த்துட்டு நானும் குருங்க வாங்க.